பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் மூத்த மகள் அவங்களோட திருமணம் சமீபத்தில் நடந்துச்சு. shankar படம் எப்படியெல்லாம் பிரம்மாண்டமாக இருக்குமோ, குறிப்பாக பாடல் காட்சிகள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குமோ அதையெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி தான் அந்த கல்யாணத்தோட பிரம்மாண்டம் அப்படி இருந்துச்சு. அந்த கல்யாணத்துக்கு போடப்பட்ட அந்த ஆர்ட் டிபார்ட்மெண்ட் செட் ஆகட்டும் வேற லெவலில் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக இந்திய திரையுலகமே அந்த கல்யாணத்துக்கு வந்து சங்கரோட மகளையும் மருமகனையும் வாழ்த்துனாங்க. ரஜினிலேருந்து கமல்லேருந்து இப்படி இந்திய நடிகர்கள் ரன்வீர் சிங்கிலேருந்து எல்லாரும் வந்துட்டாங்க. சிரஞ்சீவி, ராம் சரண் சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ அப்படி கோலாகலமாக கொண்டாடப்பட்ட அந்த கல்யாணம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போது எல்லாரும் என்ன நினச்சிட்டாங்கன்னா, ஆரம்பத்துலேருந்து சங்கரின் இந்த மருமகன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சங்கரோட அசிஸ்டண்ட்டு, அவர் தான் tharun Karthikeyan. அவர் வந்து பார்த்தீங்கன்னா சங்கரோட அசிஸ்டண்ட்டு, அதனால தான் அவருக்கு வந்து தன் மகளை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்காரு அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் அது இல்லை அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. யார் மூலம்னா மாப்பிள்ளையே உறுதி செஞ்சுட்டாரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆக்சுவலி நான் shankar அங்கிளோட அசிஸ்டண்ட்டு கிடையாது, நிறையா பத்திரிகைகளில் அப்படி தான் சொல்லிட்டு வராங்க, ஆனால் அவருடைய அசிஸ்டண்ட்டு கிடையாது. சின்ன வயசுலேருந்தே அங்கிளை எனக்கு தெரியும். என்னுடைய ஃபாதரும் shankar அங்கிளும் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே நண்பர்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் தான் இருந்தேன், IT company தான் நடத்திட்டு இருக்கேன் நானும் எங்கள் அப்பாவும். ஸோ இப்போதைக்கு இதுதான் என்னை பற்றின விஷயம். நான் shankar அங்கிளோட அசிஸ்டன்ட் டைரக்டர் கிடையாது அப்படின்னு ரொம்ப கிளியராக சொல்லிட்டாரு. ஆனாலும் கூட அவர் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் அப்படிங்கிற விஷயத்த அந்த tharun கார்த்திகேயனோட அப்பாவே சொல்லிட்டாரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா tharun வந்து சங்கரோட அசிஸ்டண்ட் கிடையாது, சங்கர்கிட்ட ஒர்க் பண்ண கிடையாது. ஆனால் நம்ம இயக்குனர் ஹரி விஷால் இணைந்த அந்த ரத்தனம் படத்தில் கிட்டத்தட்ட 5 மாதத்துக்கு மேலே அசிஸ்டன்ட் டைரக்டராக நம்ம tharunkumar வந்து ஒர்க் பண்ணியிருக்கா அப்படி. ஸோ இதுதான் உண்மை. அந்த மாப்பிள்ளை சங்கரோட உதவி இயக்குனர் கிடையாது, நம்ம ஹரியோட உதவி இயக்குனர் அப்படிங்கிறத இதன் மூலம் நம்ம வந்து தெளிவுபடுத்திக்கிறோம்.